அண்ணன் யார் தான் நேற்று டீ சாப்பிட்டவர், நேற்று சட்டை துவைச்சி போட்டிருந்தார். இன்றைக்கி அவருடைய வேட்டியை துவைச்சி போடுறாரு. தினந்தோறும் ரோட்டில் படுத்துன்னு ரோட்லேயே வாழ்ந்துருந்தா கூட அன்னை அன்னைக்கு குளிச்சுட்டு அன்னை அன்னைக்கு துணி துவைச்சி அன்னை அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறார். அண்ணா லைட்டாக நிமிர்ந்து பாருண்ணா. ஏன் அவ்வளோ நீட்னஸாக சுத்தமாக இருக்கிறாங்க. அண்ணா வந்து கஷ்டவாளி, கஷ்டப்பட்டாலும் அவர் துணியை அவரே கசக்கி கந்தலாக தான் கசக்கி போட்டு வந்தோம் நாங்கள். அது போல் இன்றைக்கி அவர் கசக்கி அவருடைய பாருங்க சின்ன சோப்பு எடுத்து துவைச்சி சின்ன சின்ன சோப்பு கீழே ஊந்துது எடுத்து துவைக்கிறார். யாரும் இல்லாதனால அவரே அவர் துணியை துவைச்சிக்கிறாரு. ரோட்டில் படுத்துக்கின்னு எதோ கொடுக்குறத சாப்பிட்டுக்கின்னு இருக்கிறத வச்சுக்கின்னு அண்ணனே அவருடைய துணியை துவைச்சி போட்டுன்னு. அதுதான் சிறிய வயசுலேயே கற்றுக்கூடாத க இதெல்லாம் கற்றுக்கின்னு வாழ்க்கையை இழந்துட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு இது போல் தவறு பண்ணால் இது போல் அனுபவிச்சுன்னு கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கணும். குடும்பம் நம்ம குடும்பம் நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும், நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினச்சி பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்ந்து குடி ஆன்சு பாக்கி இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கின்னு இப்படி இருந்தால் இந்த ஒரு கடைசி காலத்தில் பொண்டாட்டி பிள்ளைங்க நம்மளை குடும்பம் காப்பாற்றும்.